நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, தங்கமணியும் தாவுகின்றாரா, சுக்குநூறாக உடையும் அதிமுக,
அதிமுக சுக்கு நீராக உடைந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இன்றைய செங்கோட்டையனுடைய நிகழ்ச்சி ஒரு சான்று.
இல்ல, திமுக வரதாவும் அடிப்படை சார். அது அது உறுதிப்படுத்துங்க, அது உறுதிப்படுத்துறீங்களா?
அணை போட்டு தடுப்பாரா எடப்பாடி பழனிசாமி? நம்முடைய செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் விஜய நேற்று போய் சந்திக்க கூடாது என்று தான் நினைச்சாராம். ஆனால் சேகர் பாபு அவர்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் தொல்லை பண்ணி போட்டாராம். எதற்காக தொல்லை பண்ணாரு அப்படின்னு பார்க்கும்பொழுது, இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவாம். அதனால உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாள் விழாவை மிக பெரிதாக கொண்டாட வேண்டும் என்று திமுக நினைக்கிறதாம். இதுவரைக்கும் அரசியல் வரலாற்றில் ஒரு தலைவருக்கு இப்பேற்பட்ட விழாவை யாரும் எடுக்கலை அப்படின்னு சொல்லுகின்ற அளவுக்கு நொடிக்கு நொடி டிவிகளில் விளம்பரம், மாவட்டந்தோறும் நூற்றுக்கும் மேற்பட்ட கொண்டாட்டங்கள், நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பாடல் வேற வெளியிட்டு இருக்கின்றார்கள். பாடல் ஒளிபரப்பு விழா என்று சொல்லிட்டு இன்னைக்கு தமிழகமே வந்து ஒரு புதிய தீபாவளியை காண இருக்கிறது. அவ்வளோ கோலாகலமாக கொண்டாட போறோம். நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்களை பொறுத்த வரைக்கும் தேர்தல் வரைக்கும் தான். தேர்தலில் போட்டியிட்டு திமுக வெற்றி பெற்று விட்டால் பதவி ஏற்பது கூட வந்து உதயநிதி ஸ்டாலினாக தான் இருக்க போறாரு. அதனால முழுக்க முழுக்க உதயநிதி ஸ்டாலின் அவருடைய தலைமையில தான் நாங்கள் தேர்தலை சந்திக்க போறோம். இந்த தருணத்துல நாளைக்கு நீ போய் விஜயை சந்திப்பதோ இல்லை கட்சியில இணைவதோ வந்து பெருசா பேசுபடு பொருள் ஆச்சுன்னு வச்சுங்களேன், உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை யாருமே கண்டுக்க மாட்டாங்கப்பா. அதனால தயவு செய்து நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, குறைந்தபட்சம் நீ நாளைக்கு முகூர்த்த நாள், அதனால நாளைக்கு போய் இணைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருந்தாலும் நீ எங்க போக போற அப்படின்றதாவது கோடிட்டு காட்டி விடு. தமிழ்நாட்டு மக்களுக்கும் சரி மீடியாவுக்கும் சரி ஒரு எதிர்பார்ப்பு இல்லாம போயிடும். உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாள் விழாவை வந்து பார்த்தீங்கன்னா ஊடகங்கள் அதிகமாக பேசும், அந்த கொண்டாட்டங்களை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கும். ஸோ உதயநிதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெத்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நேத்தே வந்து சேகர் பாபு அவர்கள் சொல்லிட்டாராம். நம்ம செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் தங்கமணியும் அழைச்சிக்கிட்டு நேரடியாக போய் நம்ம விஜய் அவர்களை சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதிமுகவுக்கு அதிர்ச்சியும் தவேகாவுக்கு இன்ப அதிர்ச்சியும் திமுகவுக்கு பேரு அதிர்ச்சியும் தரணும் அப்படின்றதுக்காக தங்கமணி கிட்ட பேசிட்டு இருந்தாராம். அதனால்தான் தன்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணுகின்ற போது கூட ஒரு நாள் பொறுத்துக்குங்க அப்படின்னு சொன்னாராம். பிறகு சேகர் பாபை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய மனுஷன் சரி வந்து பேசுறாரு மரியாதை கொடுத்து. அதனால நாளைக்கு நான் இணைவதாக இருந்தா கூட நேத்தே போய் விஜய் அவர்களை சந்தித்தாராம் செங்கோட்டையன். இல்லைன்னா இன்னைக்கு தான் அந்த சந்திப்பு நிகழ்ந்திருக்குமா. தங்கமணியும் கூட கூட்டுன்னு போயிருப்பாராம்.
ஏன் தங்கமணி அவர்கள் அதிமுக விட்டு போனோம் அப்படின்னு சொல்லுகின்ற போது, ஏற்கனவே வந்து ரொம்பவே அதிருப்தியில் இருக்கக்கூடிய மனுஷன் தங்கமணி தான். பெருசாக எடப்பாடி பழனிசாமி தன்னை கண்டுக்கவே இல்லை. ஆனால் நான் இல்லாமல் இந்த அதிமுக ஒன்றிணைந்து இருந்திருக்குமா? இல்லை நான்காண்டு காலம் ஆட்சியை நடத்தியிருப்பாரா எடப்பாடி பழனிசாமி? ஸோ யார் காலில் வேணுமோ, யார் கழுத்தை பிடிக்கணுமோ அப்படியெல்லாம் கழுத்தையும் காலையும் பிடிச்சி ஆட்சியும் கட்சியும் காப்பாற்றின பிறகு என்னை கண்டுக்கவே மாட்டுறாரு, நாமக்கல் மாவட்டத்தில் நான் என்ன ஒப்புக்கு சொப்பா அப்படின்னு சொல்லிட்டு தங்கமணியை பொறுத்த வரைக்கும் கோச்சிக்கிட்டு தான் இருந்தார். பிறகு எடப்பாடி பழனிசாமி சார்பில் நிறைய பேர் போய் சமாதானப்படுத்தினாங்க. அந்த தருணத்தில் குறிப்பாக ஆகஸ்ட் மாதம் என்று நினைக்கிறேன், அதுலேயும் பதிமூணாம் தேதி ஒரு அறிக்கை வெளியிடுகின்றார். சாவர வரைக்கும் நான் அதிமுக தான், வேற எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. பிறகு தங்கமணிக்கு கண்டிப்பாக அதிமுகவில் ஒரு முக்கியத்துவம் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கின்ற போது ஆகஸ்ட் மாதம் அறிக்கை விட்டதோடு சரி, அதற்கு பிறகு தங்கமணி பற்றியான செய்தியே வரல. அவர் என்ன பண்றாருன்றதும் நமக்கு தெரியவே இல்லை. பிறகு கொங்கு மாவட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்துக்கு போனார். ஆனால் தங்கமணி இருந்தார். ஆனால் அதற்கு பிறகு தங்கமணி பேச்சானது அடிபடவே இல்லை. தங்கமணி வேலுமணி இந்த இரட்டையர்கள் தான் அதிமுக ஆட்சியை கொண்டு போறாங்க அப்படின்னு வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்ற போது இந்த ரெண்டு பேரையும் தட்டி தூக்கிட்டோம்னா அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி டம்மி தான் என்று வெளிப்படையா பேசுகின்ற அளவுக்கு தங்கமணியும் வேலுமணியும் இரு பக்கம் இருந்தும் வலது இடதுமாக இருந்தும் எடப்பாடியும் கட்சியும் காப்பாத்தினாங்க. ஆனா வேலுமணிக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவம் தங்கமணிக்கு கிடையாது. அப்படின்னா என்ன, கொங்கு மாவட்டத்தில் குறிப்பா நாமக்கல் மாவட்டத்திலயோ இல்ல திருப்பூர்லயோ வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய தங்கமணி அவர்களை பொறுத்த வரைக்கும் கட்சியை வளர்க்கலையா, இல்ல போன தேர்தலில் வெற்றி பெற வைக்கலையா? அப்புறம் வேலுமணிக்கு என்ன ஸ்பெஷலு, தங்கமணிக்கு என்ன புறக்கணிப்பு? அதனால தங்கமணியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அதிருப்தியில் இருந்தாராம். உங்க எல்லாருக்குமே தெரியும், டிசம்பர் பத்தாம் தேதி எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய செயற்குழு பொதுக்குழு நடக்கும் என்று சொல்லிட்டாரு. ஸோ அந்த செயற்குழு பொதுக்குழுவில் என்ன தீர்மானங்களை ஏற்ற வேண்டும், என்ன முடிவெடுக்க வேண்டும், தேர்தலுக்கு எப்படி தயாராக வேண்டும் என்ற ஒரு ஆலோசனை கூட்டம். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களை அழைத்து செயற்குழு பொதுக்குழுவானது எப்படி நடக்கணும், என்னென்ன ஆலோசிக்கப்பட வேண்டும், கட்சியினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு என்ன பண்ணணும், வெற்றிக்கு என்ன பண்ணணும் என்று சொல்லிட்டு ஒட்டுமொத்த வியூகம் வகுப்பதற்கான ஒரு ஆலோசனை கூட்டத்தை நேற்று போட்டாங்க. ஆனால் எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் செங்கோட்டையன் தான் கட்சி விட்டு நீக்கிட்டாங்கன்னு வச்சுங்களேன். ஆனால் தங்கமணி அந்த ஆலோசனை கூட்டத்தில் போய் கலந்துக்கல. ஏன் தங்கமணியை பொறுத்த வரைக்கும் பிரதானமான ஒரு தலைவராக இருந்துகிட்டு இந்த செயற்குழு பொதுக்குழு ஆலோசனை கூட்டத்தில் ஏன் கலந்துக்கல அப்படின்ற கேள்வி எழுகிறது. ஏற்கனவே அதிருப்தியில் இருந்த மனுஷன் இன்னைக்கு விஜய் என்ற ஒரு கதவை செங்கோட்டையன் அவர்களே போய் திறந்திருப்பதனால செங்கோட்டையன் ஏற்கனவே பேசி கொண்டிருந்தாராம் தங்கமணி கிட்ட, ஏன் ஏன் மதிப்பில்லாத இடத்துல இருக்கிற, உங்களை எப்போ பயன்படுத்தணுமோ அப்போ எடப்பாடி பழனிசாமி பயன்படுத்திக்குவாரு, பிறகு அவரை கறிவேப்பிலை மாதிரி தூக்கி போட்டுருவாரு. இது ஒன்றும் அம்மா கிடையாது. ஒவ்வொரு பிராந்தியத்திலும் நீங்க எப்படி கட்சி வளர்க்குறீங்க, அங்கே என்ன பிரச்சனை இருக்குது, என்ன போராட்டம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை ஆக்டிவாக வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு நாலு போராட்டம் நடத்துவாங்க. வருஷத்துக்கு கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு போராட்டம் இல்லை என்றால் நாற்பத்தி எட்டு போராட்டங்கள் வந்து நடக்கும் வருஷத்துக்கு ஒரு மாவட்டத்துக்குள்ள. அப்படி கவர் பண்ணுகின்ற போது அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஊர்லயும் நம்ம போராட்டம் பண்ணிட்ட மாதிரி இருக்கும். இல்லைன்னா அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கிய நகரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக போராட்டம் பண்ணியிருக்கும் எதிர்கட்சியா இருக்கின்ற தருணத்துல. ஆனா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அவரும் போராட்டங்களோ அவரும் திமுக எதிர்த்தோ இல்லை அரசியலோ அவரும் பண்ண மாட்டாரு, அடுத்தவனையும் பயன்படுத்தி கொள்ள மாட்டாரு, அப்படியே டம்மியா வச்சுட்டாரு. ஸோ ஒவ்வொரு பிராந்தியத்திலும் ஒரு தலைவரை வளர்க்கின்ற போது நமக்கு ஆபத்தா வந்துருவோம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. அதனாலதான் கட்சி விட்டு தூக்கி இருந்தாலும் அவங்கள சேருங்க இவங்கள சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு மல்லு கட்டுக்கின்ற போதும் அடுத்தடுத்த தேர்தலில் தோல்வி அடையிறமோ இல்லையோ ஊடகமானது அதிமுக பல தோல்வி அடையுது அப்படின்னு தவறான ஒரு புரொபகண்டாவை பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த தருணத்துல அவங்களாம் சேர்த்துக்கலாம் என்று நல்ல ஐடியா சொல்லுகின்ற போதும் சரி எடப்பாடி பழனிசாமி செவி சாய்க்க மாட்டாரு. எனக்கு இன்னைக்கு நடந்தது நாளைக்கு உன்னைக்கு நடக்கும், என்ன சொல்ற வரையா அப்படின்னு சொல்லிட்டு தங்கமணியும் வந்து பாத்தீங்கன்னா பிரெயின் வாஷ் பண்ணி விஜயுடன் அழைச்சிக்கிட்டு போக போறாரா நம்முடைய செங்கோட்டையன். அதனாலதான் நேற்று செயற்குழு பொதுக்குழு தொடர்பான ஆலோசனை கூட்டத்துல தங்கமணி அவர்கள் கலந்து கொள்ளவே இல்லை. ஆனா இந்த செய்தி நேற்றுலேருந்தே பிரேக்கிங் நியூஸ் ஓடிக்கிட்டே இருக்கிறது. உங்க எல்லாருக்குமே தெரியும், செங்கோட்டையன் அவர்களை பொறுத்த வரைக்கும் பதவியை ராஜினாமா பண்ண போறார் என்ற விஷயமே வந்து இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு முன்பாக தெரிந்தது. ஆனா எந்த கட்சியில சேர போறார் என்ற விஷயமானது யாருக்கும் தெரியாம இருந்தது. ஆனா ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் அவர் பதவி ராஜினாமா பண்ண போறாரு, விஜய் இடத்துல போய் சேர போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஊடகமானது முன்பாகவே எல்லாவற்றையும் கணித்து விட்டது. மொத்தத்துல நம்ம செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் பதவி ராஜினாமா பண்ணலாம் கூட ஊடகமானது பதவி ராஜினாமா பண்ணி விஜய் இடத்துல போய் சேர்த்து விட்டுட்டு தான் வருவாங்க போல இருக்குது. கேக்கு வெட்டி கொண்டாடிட்டு தான் மறு வேலையை பார்ப்பாங்க பொழுது. அந்த மாதிரி தான் நேற்றுலேருந்தே வந்து தங்கமணி அவர்கள் விஜயுடன் இணைய போகின்றார், கையோடு கூட்டிக்கிட்டு போக போறாங்க அப்படின்னு வந்து எல்லாரும் பேசிட்டு இருக்கின்ற இந்த தருணத்துல தங்கமணி அவர்களும் வந்து ஆஹா அப்படிலாம் கிடையாதுப்பா, நான் வந்து விஜயுடன் போக போறது இல்லை, என்ன செங்கோட்டையன் அவர்களும் அழைச்சிக்கிட்டு போல, நான் தான் கட்சி, கட்சி தான் நானு, எங்க ரெண்டு பேரையும் சாவர வரைக்கும் பிரிக்க முடியாது அப்படின்னு விளக்கம் அளிக்கல. ஏற்கனவே திமுகவுக்கு போக போறாரு தங்கமணி என்று செய்தி வருகின்ற போது ஓடோடி வந்து விளக்கம் அளித்தார். ஆனா இந்த முறை விளக்கம் அளிக்கல. அதனால தங்கமணியை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட அதிருப்தியில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லை என்றால் செங்கோட்டையனுக்கு வந்து டீலிங் படிஞ்சிடுச்சு விஜய் இடத்துல, ஆனா தங்கமணிக்கு டீலிங் படியில, அதனால இன்னைக்கு இணைய மாட்டாரு. ஆனா தேர்தல் நெருக்கத்துல நிச்சயமா தங்கமணி வந்து இணைவாரு. நீங்க ஆரம்பத்துல ஒரு வீடியோ பார்த்துருக்கலாம், நம்முடைய பொன்முடி அவர்கள் திமுகவில் மூத்த தலைவர், அவர் அதிமுக சுக்குநூறாக உடைந்து விட்டது அப்படின்ற செய்தி சொல்லியிருப்பாரு. அந்த வீடியோவை நீங்க பார்த்துருக்கலாம். அந்த வீடியோவை நான் இணைச்சிருந்தேன். ஆனால் இவர் அமைச்சரான பிறகு கட்சிக்கு பாதகம் வராம நடந்துகிட்டாரா? அவர் கட்சிக்கு சொல்றேங்க, மூத்த தலைவர், அனுபவம் வாய்ந்தவர். ஆனா கட்சிக்குள்ள எப்படி பேசணும், மக்களை எப்படி பேசணும், அது இல்லாம நிர்வாகிகிட்ட எப்படி பேசணும், பொதுக்கூட்டத்தில் எப்படி பேசணும் அப்படின்னு தெரியாத இந்த பொன்முடி அவர்கள்லாம் வந்து அதிமுக சுக்குநூறா உடஞ்சி போச்சு அப்படின்னு பேட்டி அளிப்பதெல்லாம் அவங்க கட்சி எப்படி இருக்குன்னு அவருக்கு தெரியாது. ஆனா அதிமுகவில் சின்ன சின்ன பிரச்சனையா இருந்தாலும் ஊதி பூதாகரமாக உருவெடுக்க வைப்பதன் காரணமாக எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அதிமுகக்குள்ள என்ன பிரச்சனை என்று ஊடகம் பேசுதோ அந்த பிரச்சனையை ஓடி ஓடி போய் களைகிறார். ஆனா திமுகவில் மாவட்டந்தோறும் பிரச்சனை இருக்குது. எல்லாரும் நீயா நானா போட்டி. உங்க எல்லாருக்கும் தெரியும், உடன்பிறப்போடு ஒரு சந்திப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒன் டு ஒன் நிகழ்ச்சியை நம்ம முதல்வர் நடத்திக்கிட்டு இருக்கார். அப்போ முதல்வரை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஆலோசனை கூட்டத்திலும் தெல்ல தெளிவாக பேசுறார். என்ன பேசுறாரு? உட்கட்சி பூசல் இருக்கக்கூடாது, உட்கட்சி பூசல் இருந்தா நம்ம வெற்றி பெற முடியாது, உட்கட்சி பூசலை விட்டு ஒழியுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்கிட்டையும் ஒவ்வொரு நிர்வாகிகிட்டையும் ஒன் டு ஒன் நிகழ்ச்சி நடத்துகின்ற போதெல்லாம் சொல்லிக்கிட்டு வர்றாருன்னா திமுகவில் எந்த அளவுக்கு உட்கட்சி பூசல் இருக்குன்னு பாருங்களேன். இந்த உட்கட்சி பூசலை ஊடகமானது பேசல, அப்படியே கனல் போல எரிந்து கொண்டு இருக்கிறது. ஒருவேளை இன்னைக்கு அதிமுக சுக்குநூறா உடையுது என்று சொல்லிட்டு கெக்க பொக்க கெக்க பொக்கன்னு சிரிக்கிற இந்த பொன்முடி அவர்கள் கடவுள் அருளால திமுக அடுத்த தேர்தலில் தோத்து போச்சுன்னா இன்னைக்கு அதிமுக இருக்கின்ற நிலைமையை விட படுமோசமா போயிடும். காஞ்சிபுரத்துல பிரச்சனை இல்லையா, இல்ல மதுரையில பிரச்சனை இல்லையா, தேனியில பிரச்சனை இல்லையா, திருச்சியில பிரச்சனை இல்லையா? திருச்சியில வந்து கே என் நேரும் திருச்சி சிவாவும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் மூணு பேரும் சேர்ந்து அடிச்சுக்கிட்டு பார்க்கவே இல்லையா? ஸோ அதனால மாவட்டந்தோறும் நீயா நானா போட்டி திமுக தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து வேலை பார்ப்பாங்களா என்பது கூட நமக்கு தெரியாது. ஆனா அதிமுக சுக்குநூறா உடைஞ்சு போச்சு அப்படின்னு நம்ம பொன்முடி சொல்றது அவங்க கட்சி பற்றியான நிலவரம் அவருக்கு தெரியல. அதிமுக பற்றி ஊடகம் பேசுறதுனால சந்தோஷமா இருக்கிறார். எல்லாவற்றுக்கும் காலம் ஒரு பெரிய விடையை வச்சிருக்குது. இன்னைக்கு செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் தவேக்கால போய் இணைய போறாரு. தங்கமணி பற்றியும் செங்கோட்டையன் அவர்கள் பேசுவார் என்று நினைக்கிறோம். அதற்கு பிறகு தங்கமணி அவர்கள் ஒரு பதினஞ்சு நாள் கழித்து தவேக்கால இணைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா செங்கோட்டையனுக்கு இப்பதான் பதவியை தேடிட்டு இருக்காங்க தவேக்கால. ஏன்னா ஏற்கனவே இருக்கிறவன் வந்து பார்த்தீங்கன்னா எவனும் தன் பதவியை விட்டு கொடுக்க தயாரா இல்லை. இல்லை தனக்கு மேலே செங்கோட்டையன் இருந்தாலும் ஒத்துக்கிறதா ஒரு மனநிலை அவங்களுக்கு கிடையாது. ஆனால் செங்கோட்டையன் வர வேண்டும் என்பது விஜயுடைய எண்ணம். இப்படி செங்கோட்டையனுக்கே வந்து மறைமுகமான எதிர்ப்பு தவேக்கால இருக்கின்ற பொழுது நம்ம தங்கமணி அவர்களும் உடனே போய் சேர்ந்தாருன்னா அவருக்கு என்ன பதவி கொடுப்பாங்க? அதனால தவேக்காவில் தங்கமணிக்கும் செங்கோட்டையனுக்கும் இணையான ஒரு பதவி இருக்கணும். அது புசி ஆனந்துக்கு மேலானதாக இருக்கணும். அப்பேற்பட்ட ஒரு பதவிகளை தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு செங்கோட்டையனுக்கு என்ன பதவி கொடுக்குறாங்க அப்படின்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். மொத்தத்தில் அதிமுக சுக்குநூறா உடைஞ்சதா அப்படின்னு கேட்டீங்கன்னா சில பேர் அவங்களுடைய ஆசையை வெளிப்படுத்துவாங்க. ஏன் தெரியுமா? செங்கோட்டையன் வேண்டாம் என்று சொல்லிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி கட்சி விட்டே நீக்கிட்டாரு.
இப்படி கட்சி விட்டு நீக்கின நரியானது வளம் போனா என்ன, இடம் போனா என்ன? எடப்பாடி பழனிசாமி ஏன் கவலைப்பட போறாரு? செங்கோட்டையன் போனதுக்கு அப்புறம் அந்த இடத்துல ஆளை போட்டுட்டாரு. செங்கோட்டையனை விட சிறப்பா அந்த இடத்துல செயல்பட்டு இருக்காங்க. முப்பதாம் தேதி பொதுக்கூட்டம் வச்சிருக்காரு. செங்கோட்டையன் இருந்தா அந்த இடத்துல எந்த அளவுக்கு பெரிய மாசா மாநாடை நடத்திருப்பாரோ அதை விட புதுசா வந்திருக்கின்ற பொறுப்பாளர்கள் சிறப்பா செய்ய போறாங்க. பிறகுதான் தெரிய போகுது. நம்ம செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ஏழு வயது மிக்கவர், ஐம்பது ஆண்டு காலம் அரசியல் இருந்தவர். அந்த அனுபவமானது எப்படி தூள் தூள் ஆகி தவேக்காவை நாசம் பண்ணி போன செங்கோட்டையன் நடுத்தர நிற்கின்ற காட்சியில் நம்ம பார்க்கத்தான் போறோம். ஒருவேளை தான் போறதும் இல்லாம தங்கமணியும் அவர் அதிருப்தி காரணமாக கூட்டின்னு போனார்னா போற இடம் வந்து விளங்காது. ஏன்னா ஏற்கனவே அங்க இருக்கிற அத்தனை பேரும் தன் பதிவை விட்டு கொடுக்க மாட்டான், ஒருத்தன் ஒருத்தன் அடிச்சுக்குவான். அதனால தவெக நாசமாகறதுக்கு செங்கோட்டையன் போறது ஒரு காரணமா இருக்க போது பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆ கடைசியில் ஒரு விஷயத்த சொல்லாம போயிட்டுன்னு, பண்ருட்டி ராமச்சந்திரனை பொறுத்த வரைக்கும் தவேக்காவில் தான் இணைய போறாரா. அவங்க மனைவிக்கு உடம்பு சரியில்லையா, அதனால கொஞ்சம் உடல்நிலை சரியான பிறகு அவர் போய் தவேக்கால இணைய போறாராம். அவருக்கு வயது எண்பத்தி ஏழு. ஸோ இப்படி முதியவருடைய கூடாரமாக தவெக மாறிட்டு இருக்குது. நம்ம விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் இளைஞர் இளைஞர் பட்டாளத்தை இழுக்கிறார் அப்படின்னு சொல்லி கொண்டு இருக்கிற போது கட்சியினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு இளைஞர்களுக்கு பொறுப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதிமுகவும் திமுகவும் போராடி கொண்டிருக்கின்ற போது நம்ம விஜயை பொறுத்த வரைக்கும் மற்ற கட்சியில இருந்து ஃபீல்ட் அவுட் ஆன வயசான கிழங்களை கூப்பிட்டு கட்சியில முக்கிய பதவி கொடுத்து அந்த கட்சியை அடுத்த பத்தாண்டு காலத்துல முடிச்சுட்டு போலான்னு நினைக்கிறார் போல இருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாங்க. தங்கமணியை பொறுத்த வரைக்கும் அதிருப்தியில் இருக்கிறார் என்பது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா அந்த அதிருப்தியானது கட்சி விட்டு வெளியே வருவாரா என்பது சந்தேகத்துக்குரியதாக இருக்குது. எடப்பாடி பழனிசாமி மீடியாவில் வருகின்ற செய்தியெல்லாம் பார்த்துட்டு தங்கமணி கிட்ட பேசினாலும் பேசலாம், இல்லை தங்கமணியை வாயா வீட்டுக்கு பேசணும்னு சொல்லிட்டு அழைச்சாலும் அழைக்கலாம். ஸோ இன்னைக்கு பரபரப்பான செய்திக்கு பஞ்சம் இல்லை. அதை முன்கூட்டியே உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கின்றேன். சரி நண்பர்களே, செங்கோட்டையனும் பொன்முடியும் ஏக குஷியில் இருக்கிறாங்க. ஆனா அந்த ரெண்டு பேருடைய குஷியானது எத்தனை நாள் நீடிக்கும்? உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.